என்னோட ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் ஃப்ரைடு பன்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நல்ல பர்ஃபெக்டான டெக்ஸ்சர், நல்ல டேஸ்ட்டில் வந்திருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து bun பேக் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு வந்து கால் கப் வார்ம் வாட்டர், அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு. இதை நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு கப் மைதா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அது நல்லா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட அப்படியே வச்சாச்சு. இப்போது அதை எடுத்து செகண்ட் ப்ரூஃபிங்காக ரெடி பண்ணுறோம். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த டோ நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு விடணும். இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சோன்னா தான் நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த ஏர் பபுள்ஸ்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி சூப்பரான டெக்ஸ்சரில் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நான் வந்து இந்த bun டோவில் வந்து ரெண்டு பீஸ் செய்ய போகிறேன். இதில் ஒன்று வந்து sweet bun, இன்னொன்று வந்து Savoury bun. இது வந்து ஆக்சுவலாக மிக்கி அவங்க டேடியோட விஷ், அவங்க தான் இந்த மாதிரி வேணும் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் போட்டு நான் வந்து வதக்கி வச்சுருந்தேன். இப்போ இந்த sweet பன்க்கு வந்து டெசிகேட்டட் கோகோனட், டுட்டி ஃப்ரூட்டி இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த பன்குள்ளே ஃபில்லிங் மாதிரி வச்சிடுறேன். ஸோ இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் வச்சிடுறேன். இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு டின் வந்து நான் க்ரீஸ் பண்ணி கீழே ஒரு பேக்கிங் ஷீட்டும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த sweet bun இப்போ ரெடி பண்ணி வச்சிடலாம். மீதி இருக்கிற மாவில் வந்து இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு ஃபில்லிங் மாதிரி வைக்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வெங்காயம் சேர்க்கறதுனால இது வந்து ஒரு நாளைக்கு மட்டும்தான் நம்மளால் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் அது வந்து லைட்டாக ஸ்மெல் வந்துடுது. நெக்ஸ்ட் டைம் வந்து சும்மா நம்ம ரெடி பண்ணிவிட்டு வேணால் அது உள்ள ஃபில்லிங் மாதிரி எதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இந்த டைம் நான் வந்து இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் எல்லாம் அது உள்ளே வச்சு அதையும் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ப்ரூஃப் பண்ண விட்டுருந்தேன். கொஞ்சம் நல்லா ரேஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் ஓவனில் வச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். எனக்கு மேலே வந்து ப்ரௌனாக வரல. திரும்பியும் வந்து ஒரு மில்க் வாஷ் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தேன். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாகவே இருந்தது. வெளியில் எடுத்துகிட்டு அது மேலெல்லாம் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அதை வந்து கட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. bun வந்து நல்லா பேக்காக இருந்தது, டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. ரொம்ப நார்மல் sweet, சேவர்லேயுமே வந்து கொஞ்சம் லைட் சால்ட்டு, கொஞ்சம் நல்லாவே வந்து பேக் ஆகிருந்தது. ஆனால் அந்த சாஃப்டாக நம்ம வந்து பேக்கரியில் வாங்கினா இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த டெக்ஸ்சர் இன்னும் எனக்கு கிடைக்கல. ஸோ அடுத்தது வேறு ஒரு மெத்தட் ட்ரை பண்ணணும். ஸோ அது எப்படி ட்ரை பண்ணுறேன், பர்ஃபெக்டாக வர வரைக்கும் இந்த பண்ணை விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு டூ டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த bun ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த வீடியோவில் வேறு என்ன இன்க்ரீடியன்ட் இது கூட ஆட் பண்ணால் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருந்த sweet அண்ட் சேவர் பண்ணை வந்து பீசஸ் போட்டாச்சு. கூடவே ஒரு டீயும் வச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக் முடிச்சாச்சு.